நான் என்னென்னைக்கும் ரஹ்மானுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். டைரக்டர் சங்கர் கண்ணீர் பேட்டி. இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் எந்திரன் படப்பிடிப்பின் போது இயக்குனர் சங்கருக்கு செஞ்ச உதவியை கண்ணீர் மல்க கூறியிருக்காரு சங்கர். நான் சந்திச்சவங்களே ஏ ஆர் ரஹ்மான் ரொம்ப கடின உழைப்பாளி. இன்னொரு பக்கம் அவர் ஒரு மிகச்சிறந்த மனிதநேயம் கொண்டவர்னு தெரிவிச்சிருக்காரு. என்னோட மகன் அர்ஜித் பிறந்ததுல இருந்து அவனுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு குணப்படுத்த முடியாம கஷ்டப்பட்டேன். வாரம் ஒரு தடவையாவது அவனை டாக்டர் கிட்ட அழைச்சிட்டு போக வேண்டியிருக்கும். ஆறு வயசுலயே எல்லா டாக்டரும் மருந்துகளும் அவனுக்கு அத்துப்படி. இந்த விஷயத்தை அறிஞ்ச ஏ ஆர் ரஹ்மான் சங்கருக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ அவரோட பையனை அழைச்சுக்கிட்டு மவுண்ட் ரோட்ல இருக்க தர்காவுக்கு வர சொல்லுங்கன்னு அவரோட மனைவி மூலமா என்னோட மனைவிக்கு சொல்லியிருந்தாரு. நானும் பையனுக்கு சரியான போதும்னு இருந்தேன். அங்க ரஹ்மானே அவரோட அம்மாவோட தர்காவுக்கு வந்திருந்தாரு. என்னோட பையனுக்காக அரை மணி நேரம் பிரேயர் பண்ணி மந்திரிச்சு கயிறு கட்டினாங்க. ரஹ்மான் எவ்வளவு பிஸியானவர் இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு மிகச்சிறந்த மனிதநேயத்தோடு சில மணி நேரங்கள்ல என் மகன் அர்ஜித்துக்காக செலவழிச்சிருக்காரு. இதுல ஆச்சரியம் என்னன்னா ரெண்டு மூணு நாள்லயே என்னோட மகனுக்கு இருந்த எல்லா தொல்லையும் நீங்கி நல்லபடியா ஆகிட்டான். இது எப்படி சாத்தியங்கிற எந்த ஆராய்ச்சிக்கும் நான் போல. பையன் நல்லா ஆகிட்டான். நான் என்னன்னைக்கும் ரஹ்மானுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன்னு டைரக்டர் சங்கர் கூறியிருக்காரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.